எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, 2026 எலெக்ஷன் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாடு தொகுதியில் எந்தெந்த கட்சி எந்தெந்த மாதிரி எந்தெந்த வெற்றிகள் பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் அவங்க வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எந்த தொகுதியில் அவங்க மிகப்பெரிய பலத்தோடு இருக்காங்க, எந்த தொகுதியில் அவங்க வந்து வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிற தொகுதியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், பகுதியை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற பல்லாவரம் தொகுதி தேர்தல்களை தான் பார்க்க போகிறோம். பல்லாவரம் தொகுதியை பற்றி பார்க்கலாம் வாங்க. பல்லாவரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு 3 தேர்தல் இந்த இடத்துல நடந்திருக்கு. ஏன்னா 2011க்கு அப்புறம் இதை டெமாலிஷ் நிறையா தொகுதிகளை டெமாலிஷ் பண்ணிட்டு பல்லாவரத்தை இணைஞ்சிருக்காங்க. ஸோ பல்லாவரம் தொகுதியில் இப்போ வரைக்கும் 3 தொகுதிகள் 3 முறை தேர்தல் நடந்திருக்கு. அந்த வகையில் இந்த இடத்துல திமுக 2016 2021 வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக 2011 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. 2011 எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு அதிமுகவுக்கு சென்னையை சார்ந்த மாவட்டங்கள் அனைத்திலையும் மிகப்பெரிய வெற்றி இருந்ததை பார்க்கலாம். அந்த வகையில் பல்லாவரமும் அந்த இதில் இணைஞ்சிருக்குன்னு நம்ம நம்பலாம். இதில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு முறையும் திமுக இருமுறையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். மொத்தம் 3 தேர்தல்களில் இவங்க 2 பேரும் வெற்றி, ஆளுக்கு 1 2 அப்படிங்கிற இதில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது பல்லாவரம் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்க்கலாம். கடந்த இரு தேர்தல் விவரங்களை நாம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில 2016 எலெக்ஷன்ல திமுக தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதாவது திமுக சார்பில் போட்டியிட்ட ஐ கருணாநிதி அவர் அப்படிங்கிறவர் 1,12,891 வாக்குகளும் 46 வாக்கு சதவீதம் இந்த இடத்துல பெற்று ஐ கருணாநிதி அவர்கள் வெற்றி பெற்று எம்எல்ஏவா இந்த இடத்துல தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் CR Saraswati அவர்கள், எனக்கு தெரிஞ்ச அந்த அம்மா CR Saraswati அவர்கள் 90,726 வாக்குகளும் 37% இந்த இடத்துல பெற்று இரண்டாம் இடத்துல தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணியில பார்ட்டிசிபேட் பண்ண மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வைகோ அவர்களின் மறுமலர்ச்சி மதிமுக நான் 14,083 வாக்குகளும் 5.7% வாக்கு சதவீதம் வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து பாஜக தனிச்சு தான் இந்த இடத்துல போட்டிட்டாங்க. 11,781 வாக்குகளும் 4.80% வாக்கு சதவீதம் வாங்கி நாலாம் இடத்துல அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல 5-10% வந்து இருக்கிறத நம்மளால 2024 எலெக்ஷன்லையும் பார்க்க முடியுது. ஸோ இங்கேயும் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 2021 தேர்தல்களையும் அதே 2021 16 யார் நின்னாங்களோ ஐ கருணாநிதி அவர்கள் தான் நின்னாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலையும் அவர் தான் போட்டி போட்டார். 1,24,165 வாக்குகளும் 47.70% வாக்குகளும் வாக்கு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவர் மீண்டும் ஒரு முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் ராஜேந்திரன் அவர்களுங்கிற போட்டியிட்டு 87,351 வாக்குகளும் 33.60% இந்த இடத்துல பெற்று இரண்டாம் இடத்தை அவங்க பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததா நாம் தமிழர் கட்சி சார்பாக மணிஸ்ரீ கனகராஜ் அவர்கள் போட்டியிட்டு 21,134 வாக்குகளும் 8.10% வாக்கு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல இருக்காங்க. இந்த இடத்துல மக்கள் நீதி மய்யமும் செந்தில்குமார் அவர்கள் 20,000 வாக்குகள் பெற்றிருக்காங்க. அவங்க 7.80% வாக்குகளும் பெற்று இந்த இடத்துல நாலாவது இடத்துல மக்கள் நீதி மய்யம் சார்பில் அவர் இருக்கார். அடுத்து பல்லாவரம் மக்களவை தேர்தல் விவரங்கள், இரு தேர்தல்களின் விவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் 2019 24 பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வகையில் 2019 பார்க்கலாம். 53,255 அதிமுக இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. 37.61% வந்து இந்த இடத்துல அதிமுக பெற்றிருக்கிறாங்க. இந்த வகையில் 2019 தேர்தலில் பார்க்கலாம். அதிமுக சார்பில் இந்த இடத்துல 53,215 வாக்குகளும் 22.61% இந்த இடத்துல பெற்று மிகப்பெரிய டிராபேக்கை சந்திச்சிருக்காங்க பல்லாவரம் தொகுதியில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திமுக 1,24,687 வாக்குகளும் 43.54% வாக்கு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அந்த தொகுதியில் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதே நாம் தமிழர் கட்சி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13,346 வாக்குகளும் 2.94% வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை அவங்க பிடிச்சிருந்தாங்க. அடுத்து 2024 மக்களவைத் தேர்தல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிமுக தனிச்சு 46,014 வாக்குகளும் 16.38% வாக்கு சதவீதம் வாங்கி இந்த இடத்துல அவங்களுக்கு 16% வாக்குகள் இருக்கிறத அவங்க நிரூபிச்சிருக்காங்க. அடுத்தது திமுக இந்த இடத்துல மிகப்பெரிய வாக்குகள் வாங்கியிருக்கிறத பார்க்குறோம். 1,31,811 வாக்குகளும் 46.83% வாக்கு சதவீதமும் வாங்கி பல்லாவரம் தொகுதியில மிகப்பெரிய தாக்கத்தை அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. அப்புறம் பாஜக இந்த தொகுதியில் நான் முதலே சொன்ன மாதிரி பாஜகவுக்கு இந்த இடத்துல ஒரு 5, 6%, 7% வாக்குகள் இருக்கு. அது பாமகவோட சேர்ந்தங்காட்டி இவங்க 35,091 வாக்குகளும் 12.47% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் இந்த இடத்துல தனிச்சு 22,959 வாக்குகளும் 8.16% வாக்கு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய தாக்கத்தை நாம் தமிழர் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அவங்களோட வாக்கு சதவீதம் தான் திமுக அதிமுகவோட தோல்வி வெற்றிக்கு சமமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். அந்த வகையில் நாம் தமிழர் இந்த இடத்துல 8.16% வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பல்லாவரம் தொகுதியில் 4 தேர்தல் விவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் 2016 அதிமுக 48.56% இருந்து 2019 25.26, அதாவது பாதிக்கு பாதி அவங்க தோல்வி, அவங்க வாக்காளர்களை இழந்திருக்காங்க. 2021 33.60%, 2024 16.38% தான் இந்த இடத்துல பெற்று அதிமுக இந்த தொகுதியில மீள முடியாத இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்க வெற்றிக்கு வரணும் அப்படின்னா மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த இடத்துல வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறத நம்மளால நம்ப முடியும். 46% எங்க இருக்கு, 16% எங்க இருக்கு, கிட்டத்தட்ட 30% வந்து வாக்காளர்களை அவங்க இழந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திமுகவை பொறுத்த மட்டும் இந்த இடத்துல 2016ல் 31.37%, 2019ல் 59.20%, 2021ல் 47.70%, 2024ல் 46.83% பெற்று அவங்களோட வாக்கு வித்தியாசங்கள் இந்த இடத்துல மிகப்பெரிய கையில் வச்சிருக்கிறத நம்மளை பார்க்க முடியும். அவங்க வாக்காளர்களை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ திமுகக்கு இந்த இடத்துல பெஸ்ட்டான வே டு வெற்றி இருக்குன்னு நம்ம நம்பலாம். அடுத்தது அதிமுக இந்த இடத்துல வந்து திமுகவோட போட்டி போடுறதுங்கிறது கொஞ்சம் சற்று சிரமமான காரியமாக தான் இருக்க போகுது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 1.80% 2016லயும், 6.34% 2019லயும், 8.10% 2021லயும், 8.16% 2024லயும் பெற்று அவங்களோட வாக்கு வித்தியாச சதவீதம் 8% இருக்கிறத அவங்க உறுதிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் இந்த தொகுதி வாக்காளர் நிலவரங்கள்னு பார்க்குறப்போ இந்த தொகுதியில 4,27,091 வாக்காளர்கள் இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. அதுல ஆண்கள் 2,12,246 ஆண்களும் 2,14,801 பெண்களும் இந்த இடத்துல வாக்குப்பதிவு செஞ்சிருக்காங்க, வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. எந்த வகையில பார்க்குறப்போ 2000 பெண்கள் இந்த இடத்துல அதிகமாகவே நம்ம இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா மூன்றாம் பாலினத்தவர் 44 பேர் இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஏஜ் வைஸ் கேட்டகரியில் 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 71,736 ஆண்களும் 72,603 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 90,846 ஆண்களும் 91,935 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. 54 வயசுலேருந்து 65 வயசு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 49,666 ஆண்களும் 50,263 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளராக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் பல்லாவரம் தொகுதியில் அதிகமாக இருக்கிறாங்கன்னு தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பல்லாவரம் தொகுதி வாக்கு சதவீதத்தை பார்த்துடலாம். இந்த இடத்துல டெமாலிஷ் பண்ணி 3 தேர்தல் இந்த இடத்துல நடந்திருக்கு. அந்த 3 தேர்தலோட வாக்குப்பதிவு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். 2011ல் 72.20%, 2016ல் 60.80%, 2021ல் 63.90% இந்த இடத்துல வாக்குப்பதிவு செஞ்சுருக்காங்க. சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்கள் வாக்கு சதவீதத்தை இன்னும் கொஞ்சம் உயர்த்தணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோளாக என்ன எடுத்து கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் ஓட்டுப்பதிவு பண்ணுவாங்க. டேட்டா வைஸ் பார்க்குறப்போ 65.63% 2024 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 2026 வாக்கு வித்தியாசங்கள் எப்படி இருக்கும், வாக்காளர்கள் எப்படியெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பல்லாவரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுக கை மிகப்பெரிய இடத்துல இருக்கு. ஸோ அது வைஸ் பார்க்குறப்போ 38.37% வாக்கு சதவீதம் வாங்கி 1,07,546 வாக்குகள் பெறத்துக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பல்லாவரம் பொறுத்தளவுக்கு TM Anbarasan அவர்கள் அமைச்சராக இருக்கிறாரு. அவர் மிகப்பெரிய, அவர் தான் மாவட்ட செயலாளர் கூட. ஸோ அவர் என்ன வேலை பார்க்குறாரு, நிறைய வேலை பார்த்து இந்த தொகுதியை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ பல்லாவரம் பொறுத்தளவுக்கு TM Anbarasan அவர்கள் மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து 31.28% வாங்கி 87,673 வாக்குகள் மட்டும் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்த அளவுக்கு 10.35% பெற்று 29,019 வாக்குகள் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து புதுவரவான தமிழக வெற்றி கழகம் 19.47% இந்த இடத்துல அதிகமான வாக்குகள் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பல்லாவரம் சென்னையை சுற்றியுள்ள நகரப்பகுதி என்பதால் அந்த வாக்கு சதவீதம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த தொகுதியில் மக்கள் யங்ஸ்டர்ஸோட வாக்கு ஏஜ் வைஸ் குரூப் பார்க்குறப்போ இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது காணப்படுறது. ஸோ அதனால் அவங்க 20% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதை விட கூட வாங்கவும் நிறையா சான்ஸ் இருக்குது. 54,528 வாக்குகள் வர்றதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால் இதில் பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கூட்டணி எதிர்பார்ப்பில் இந்த கூட்டணிகள்லாம் அமைஞ்சது அப்படின்னா அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தமாக மற்றும் பல கட்சிகள் இணைந்து அப்படின்னா 31.28% வாங்கி இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தொகுதியோட கட்சி தேர்தல்கள், இந்த தொகுதியோட தேர்தல் பணிகளை பொறுத்து இது மாற்றி அமைகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அதிமுக அதனை நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை அப்படிங்கிறதுல தெரிஞ்சுக்கலாம். அடுத்து திமுக கூட்டணியில் பல கட்சிகள் கூட்டணியில் இருந்தாலும் திமுகவுக்கு இந்த இடத்துல எப்பயுமே, அதாவது திமுகவோட பலம் மிகப்பெரிய ஓங்கி இருக்கு. ஸோ சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்கள் என்பதனால திமுகவுக்கு இந்த இடத்துல வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில் 38.37% வந்து திமுக பெற்று வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதிமுகவோட நிலைப்பாடு பொறுத்து வெற்றி சதவீதம் கூடவோ குறையவோ ஆகலாம். பட் ஆனால் அதிமுக டஃப் கொடுத்தா மட்டும் தான் இந்த இடத்துல திமுகவை வீழ்த்த முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தனிச்சையாக போட்டிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நாம் தமிழர் தனிச்சையாக போட்டிட்டாங்க அப்படின்னா 10.35% வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாக்குகள், மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதுவரவான தமிழக வெற்றி கழகம் பல்லாவரம் தொகுதியை பொறுத்த அளவுக்கு மட்டும் நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சு அவங்களோட வெப்சைட்டில் நிறைய போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ 20% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிக்க தயாராக இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ யங்ஸ்டர்ஸ் இந்த இடத்துல இந்த தொகுதியில் மிகப்பெரிய அதிகமாக இருக்குங்காட்டி யங்ஸ்டர்ஸோட ஃபோக்கஸ் எல்லாம் அதிமுக திமுக தவிர்த்து டிவிகே மேலே அதிகமாக இருக்குது. நிறைய போஸ்டிங் எல்லாம் டிவிகே போஸ்ட்டில் பார்த்தேன்னா கமெண்டில் கூட டிவிகே டிவிகேன்னு தான் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் பல்லாவரம் தொகுதியில் மிகப்பெரிய வாக்கு வாங்குறதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். எல்லாருக்கும் இந்த உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என் சேனலை லைக் பண்ணிக்கோங்க. இந்த தேர்தல்களில் வரிசையாக நம்ம வந்து எல்லா தேர்தல்களையும் நம்ம எல்லா தொகுதி தேர்தல்களையும் நம்ம பதிவிட போகிறோம். நீங்கள் ஸ்டே டியூன்டு. நீங்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.